சிவாய நமஹா. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதிசைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழிவழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கு அடியேன் சந்தோஷ் திரிவேணி சிவாச்சாரியார். Bakthimayam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம இதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களுடைய ராசிக்கான மார்ச் மாதம் 2025 எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது, எதிலெல்லாம் ரொம்ப நல்ல பலன்கள் கிடைக்க போகுது, எதிலெல்லாம் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், எந்த விஷயத்தெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையுடன் இருக்கணும், அதுக்கு எந்த சுவாமியை நீங்கள் எப்படி கும்பிட்டா நல்லது அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். அதற்கு முன்பாடி இந்த மாதத்தினுடைய கிரக நிலைகள் எப்படி இருக்குது, இந்த மார்ச் மாதம் 2025க்கான கிரகங்கள் நிலைகள் எப்படி இருக்குங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்ப்போங்க. இந்த மாதம் முழுவதுமே பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் ரிஷப ராசியில இருக்காரு, செவ்வாய் பகவான் மிதுன ராசியில இருக்காரு, கேது பகவான் கன்னி ராசியில இருக்காரு. அதே மாதிரி சனி பகவானை பார்த்தீங்கன்னா கும்பராசியில தான் முழுவதுமாக இருக்காரு. சந்திர பகவானும் இந்த மாதத்தினுடைய துவக்கத்துல இருக்காரு. 2.5 நாளுக்கு ஒரு முறை அப்படின்னு அவரும் மாறிக்கிட்டே தன்னுடைய சஞ்சாரத்தை மாத்திடுவார். சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா முதல்ல கும்பராசியில இருக்காரு, அவர் மீனத்துக்கு மாறுறாரு. அதாவது இந்த மாதம் 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை சூரிய பகவான் என்ன பண்றாருன்னா கும்பராசியிலேருந்து மீன ராசிக்கு மாறுறாருங்க. அதுதான் வந்து பங்குனி மாதம் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியது. சூரிய பகவானுடைய பெயர்ச்சிக்கு அப்புறம் அது பங்குனி மாதமாக மாறிடும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் இந்த மாதம் முழுவதுமே மீனத்தில் தான் இருக்காரு. இந்த சுக்கிர பகவான் என்ன பண்றாரு அப்படின்னா இந்த மாதம் 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையிலேருந்து வக்கர சஞ்சாரத்தை மேற்கொள்கிறார். வக்கரம் அப்படின்னா முன்னோக்கியே போய் கொண்டு இருக்கக்கூடிய ஒரு கிரகம் பின்னோக்கி வரக்கூடிய தன்மைக்கு அது மாறுவது அப்படிங்கிறது வக்ரம் அப்படின்னு பேர். ரெட்டோகிரேட் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அந்த பொசிஷனுக்கு அவர் மாறுறாரு. அதே புத பகவானும் ரெட்டோகிரேடுக்கு மாறுறாரு. எப்போ மாறுறாரு அப்படின்னா இந்த மாதம் 18ஆம் தேதி அவர் வந்து மீனத்துக்கே ரெட்டோகிரேட் ஆகி வந்துடுறாரு. 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ரெட்டோகிரேட்டுக்கு அவருக்கு முன்னாடியே மாறிடுறாரு. அப்படின்னு இந்த மாதத்தினுடைய கிரக நிலைகள் அமையுதுங்க. அது மட்டும் இல்லை, இந்த மார்ச் மாதம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா அற்புதமான நல்ல மாசமாக இருக்கிறது. இந்த மாசத்துல நிறைய முகூர்த்த தினங்கள், இந்த மாதத்தினுடைய 2ஆம் திகதி, 3ஆம் திகதி, 9ஆம் திகதி, 10ஆம் திகதி, 12ஆம் திகதி, மார்ச் 16, 17 போன்ற எண்ணற்ற சுப முகூர்த்த தினங்கள் இந்த மார்ச் மாசத்துல வருதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் 6ஆம் தேதி வாஸ்து புருஷன் நித்திரை விட்டு எழக்கூடிய நாள் இருக்கு. அந்த தினத்தில் ஒரு வீடு கட்டுறதுக்கோ அல்லது ஒரு மடம் மாளிகைகள் ஆரம்பிப்பதற்கோ அல்லது வந்து ஒரு கோவில் ஆரம்பிப்பதற்கோ அல்லது ஒரு திருப்பணி ஆரம்பிப்பதற்கோ நீங்கள் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அது நல்ல உயர்வான அமைப்பாகவும் உயர்வானபடியான சீக்கிரத்தில் வீடு கட்ட ஆரம்பிச்சுன்னா கிரகப்பிரவேசம் பண்ணுவீங்க. சீக்கிரத்தில் கோவில் கட்ட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா வந்து சீக்கிரமாகவே கும்பாபிஷேகம் பண்ணுவீங்க. அது மாதிரி பல எண்ணற்ற நன்மைகள் அதன் மூலமாக கிடைக்க போகுது.
அதே மாதிரி இந்த மாதம் ஏகாதசி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் 10ஆம் தேதியும் மார்ச் மாதம் 25ஆம் தேதியும் வந்து ஏகாதசி வருது. இந்த மாதம் இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா ஷஷ்டியும் கிருத்திகை முருகப்பெருமானுக்கு உகந்த ரெண்டுமே சேர்ந்து வருது. மார்ச் மாதம் 5ஆம் தேதி புதன்கிழமை வருதுங்க. அதே மாதிரி மார்ச் மாதம் 11ஆம் தேதியும் மார்ச் மாதம் 27ஆம் தேதி 2 நாள் வந்து இந்த மாதத்தில் பிரதோஷம் வருகிறது. இந்த மாதிரி தினம் எல்லாம் வந்து சிவபெருமானை கும்பிட்றதுக்கு ரொம்ப உகந்தமான நாள். அதே போல் மார்ச் மாதம் 17ஆம் தேதி விநாயகப் பெருமானுக்கு மிகவும் உகந்தமான சங்கடஹர சதுர்த்தி வருது. இதெல்லாம் நீங்கள் வந்து இன்றைய தினம்லாம் இறைவனை வணங்கி வாருங்க, ரொம்ப நல்ல பலன்கள் கிடைக்கும். மகர ராசியாகிய உங்களுக்கு இந்த மார்ச் மாதம் 2025 எந்த மாதிரியான பலன்கள் வழங்க போகிறது, என்னென்ன கிரகங்கள் சாதகமான சூழ்நிலையில் இருக்குது, எந்த கிரகங்கள் எல்லாம் கவனத்தில் கொள்ள வேண்டிய பாதக சூழ்நிலையில் இருக்கிறது, கொஞ்சம் விரிவாக பார்ப்போங்க. மகர ராசிக்கு இந்த மாதம் ஒரு பெரிய ப்ளஸ் அப்படின்னா குரு பகவான் தான். ஏன்னா அஞ்சாம் பாவத்தில் இருக்கார். உங்களோட ராசியிலேருந்து அஞ்சாம் பாவத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு பெரிய நன்மைகள் தரக்கூடிய அமைப்புல உட்கார்ந்துருக்காரு. அஞ்சாம் பாவத்தில் இருக்கிறது மட்டும் இல்லாம அவருடைய பார்வை மகர ராசியினுடைய ஒன்பதாம் பாவத்தை பார்க்கின்றது. ஒன்பதாம் பாவத்துல கேதுவும் இருக்காரு. முதல்ல அஞ்சாம் பாவம் அப்படிங்கிறது புத்திரஸ்தானம் அப்படின்னு பேரு, தெய்வ வழிபாடை தரக்கூடிய ஸ்தானம் அப்படின்னு பேரு, அல்லது குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் ஒரு நபருக்கு எப்படி கிடைக்கும், எந்த குலதெய்வம் எப்படி வணங்க வேண்டும் எல்லாத்தையும் சொல்லக்கூடியது அஞ்சாம் பாவங்க. அஞ்சாம் பாவம் தாங்க எல்லாத்தையுமே சொல்லுங்க. அது மட்டும் இல்ல, இந்த அஞ்சாம் பாவம் அப்படிங்கிறது ஒருவருக்கு எப்ப குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லக்கூடியது. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இந்த இடத்துல குரு பகவான் அமர்ந்து ஒன்பதாம் பாவத்தில் இருக்கக்கூடிய கேதுவை பார்க்கிறார் இல்லைங்களா? அந்த 12க்கு உடையவர் குரு பகவான். உங்களுடைய மகர ராசிக்கு பார்த்தீங்கன்னா 12ஆம் பாவத்திற்கும் மூணாம் பாவத்திற்கும் உடையவர் குரு பகவான். அப்போ இது எந்த மாதிரியான விஷயத்தை உங்களுக்கு வழங்கும் அப்படின்னா, முதல்ல குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை உருவாக்கும். மகர ராசிக்காரங்க கல்யாணம் ஆகி ரொம்ப நாள் ஆச்சு, குழந்தை பாக்கியம் இல்லாம இருக்காங்க, கண்டிப்பா குழந்தை பாக்கியம் உண்டு இந்த மாசத்துல. இந்த மாசத்துல ஒரு குழந்தை உருவாகுவதற்கான சாத்தியங்கள் அதிகமாக உருவாகிறது ஒண்ணு. அடுத்ததாக இந்த குரு பகவான் பார்க்கறதுனால தெய்வ வழிபாடுகள் சித்தி. ஏன்னா குருவினுடைய அனுகிரகம் இருந்தால்தான் தெய்வ வழிபாடு கிடைக்கும். அதனால ரொம்ப நாளா நாம வந்து சாமியை கும்பிடணும் கும்பிடணும்னு வேண்டிக்கிட்டு இருக்கோம், இல்லை ஏதோ ஒன்று நடந்துச்சு சாமியை போய் கும்பிட்டு வரணும்னு நம்ம வேண்டிக்கிட்டு இருக்கோம், ஆனால் செய்ய முடியாம இருக்கு, ஒரு நேர்த்திக்கடன் செய்ய முடியாம இருக்குன்னா இந்த மாசத்துல அந்த நேற்றி கடனை செய்தே முடிப்பீர்கள். அதனால இந்த மாசம் உங்களுக்கு ரொம்ப சாதகமா இருக்கு மகர ராசிக்காரங்களுக்கு குருவினுடைய அனுகிரகம். அடுத்ததாக இந்த கேது இருக்கார் இல்லைங்களா, ஒன்பதாம் பாவங்கிறது தந்தையாரை குறிக்கக்கூடியது, முன்னோர்களின் சொத்துக்களை குறிக்கக்கூடியது. அடுத்ததாக எந்த கல்வி உங்களுடைய வாழ்வாதார கல்வி, அந்த கல்வியை குறிக்கக்கூடியது இந்த ஒன்பதாம் பாவங்க. ஆராய்ச்சி கல்வியாக இருக்கலாம், அல்லது நீங்கள் செய்யக்கூடிய வேலையிலே உங்களுக்கு இருக்கக்கூடிய அறிவாக இருக்கலாம். இது எல்லாத்தையும் குறிக்கக்கூடிய இடத்துல கேது வந்து உட்கார்ந்துருக்காரு. அந்த கேதுவை குரு பார்க்கிறாரு. இப்போ அந்த கேது பகவான் ஞான மோட்ச காரகனாக இருக்கக்கூடியவர். சரி, இந்த கேது பகவானை குரு பார்க்கறதுனால, ஒன்பதாம் பாவத்தை பார்க்கறதுனால என்ன நன்மை அப்படின்னா, உங்களுடைய அனுபவங்கள் அதீதமாக அதிகரிக்கும். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய தொழில் ரீதியான அறிவு வளர்ச்சிகள் ஏற்படும். உங்களுக்கு சமூக ரீதியாக ஏற்பட வேண்டிய தொழில் முறையாக உறவுகள் அதிகரிக்கும். அதனால பல நன்மைகள் ஏற்படுதுங்க. சரிங்க, அடுத்ததாக மகர ராசிக்கு வந்து எதுலெல்லாம் கவனமா இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான். இப்போ ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்கு. அதனால ரொம்ப கவனமாக இருக்கணும். ஓரளவுக்கு சூரிய பகவான் ரெண்டாம் பாவத்தில் இருக்காரு. பொதுவாகவே மகர ராசிக்காரங்களுக்கு சூரிய பகவான் கொஞ்சம் சரியில்லாத கிரகம். எங்கெல்லாம் சூரியன் மறைகிறாரோ, எந்தெந்த ஸ்தானத்திலெல்லாம் சூரியன் மறைஞ்சு இருக்காரோ அந்தந்த காலத்துல எல்லாம் மகர ராசிக்காரங்களுக்கு யோகம் உண்டுங்க. ஆனா இப்ப ரெண்டாம் பாவத்துல தான் இருக்காரு. அஷ்டமஸ்தானாதிபதி ரெண்டாம் பாவத்துல இருக்காரு. ஏழரை சனியினுடைய உபாதையை குறைத்தாலும் கூட பொருளாதார ரீதியாக கொஞ்சம் தேக்க நிலையை கொடுப்பாரு. அதனால தேவையற்ற செலவுகளை குறைச்சிருங்க. தேவையற்ற செலவை குறைச்சாலே மகர ராசிக்காரங்களுக்கு இந்த மாசம் அமோகமான வளர்ச்சி தான். அடுத்ததாக ஏழரை சனி 15ஆம் தேதிக்கு மேல அவர் மூணாம் பாவத்துக்கு போயிடுவார். அது ஒரு பக்கம். அதுக்கப்புறம் அந்த ஏழரை சனி அதீதமாக இருக்குதே அப்படின்னா சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு வழிபாடு செய்யுங்க. இந்த மாசத்துல 5 சனிக்கிழமை வருதுங்க. 1ஆம் தேதி, 8ஆம் தேதி, 15ஆம் தேதி, 22ஆம் தேதி, 29ஆம் தேதி ஆகிய தேதிகளில் இந்த மாசம் மார்ச் மாசம் 2025 சனிக்கிழமை வருது. சனிக்கிழமையிலே சனி பகவானுக்கு நல்ல எண்ணெயினால் தீபம் ஏத்துங்க. மற்ற விளக்கு ஏற்றுறதுக்கு நிறைய தீபம் இருக்குது, அதெல்லாம் யூஸ் பண்ணலாமான்னு நிறைய பேர் கேட்குறீங்க. அதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துட்டு சுத்தமான செக்கில் ஆட்டிய நல்ல விதமான நல்ல எண்ணெயை பயன்படுத்தி தீபத்தை ஏற்றுங்க. அந்த மாதிரி தீபத்தை சனி பகவானுக்கு ஏத்துங்க. முடிந்தவர்கள் வன்னி இலை, சமீபத்திரம் அப்படின்னு பேர், அந்த வன்னி இலையை கொண்டு சனி பகவானுக்கு அர்ச்சனை செய்யுங்க. இதை செஞ்சு வந்தீங்க அப்படின்னா சனி பகவானினுடைய நல்ல அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஏழரை சனியினால் ஏற்படக்கூடிய உபாதைகள் குறையும். அவருடைய அனுகிரகத்துல வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தை அடைவீர்கள். சிவாய நமஹ. Bakthimayam இந்த சேனல் அப்படிங்கிறது ஆன்மீகமான சம்பந்தமான பல அரிய தகவல்களை உங்களுக்கு வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான சேனல். அதனால இந்த சேனலை பின்தொடருங்கள். ஜாதகம் சார்ந்த விஷயங்கள், உங்களுடைய கேள்விகள், உங்களுடைய தனித்துவமான வாழ்க்கையிலே ஏற்பட வேண்டிய முன்னேற்றங்கள், இது எல்லாம் சார்ந்த விஷயங்களை அறிந்து கொள்வதற்கு கீழ்காணும் நம்பரை வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொள்ளுங்கள். சிவாய நமக.